Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வந்து மோர் குழம்பு எப்படி வைக்கலாம், மோர் சாதம் எப்படி நம்ம ரெடி பண்ணலான்றதுக்கான டிப்ஸும், மேலும் வந்து உங்கள் வீட்டில் பேட் ஸ்மெல் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை எப்படி நம்ம வந்து ஒழிக்கலான்றதுக்கான டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்ஸ் என்ன, நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறோங்க. அந்த பவுலில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டு பேப்பர் இல்லை டிஷ்யூ பேப்பர் இருக்குல்லையே, அதை வந்து நல்லா வந்து தூள் தூள் நம்ம வந்து பிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி கூட நம்ம வந்து இதில் இந்த பவுலில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து அதிகளவு பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அதுலேருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயம் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து நல்லா வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி இந்த பவுலில் நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்தால் கூட போதுங்க. கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த பவுலில் இதெல்லாமே வந்து பிச்சு போட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே வந்து நம்ம காய்கறிகள் கெட்டு போச்சுனாலோ இல்லை வந்து ரொம்ப அதிக நாள் வச்சுருந்தாலோ அது நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்து போட்டுருணுங்க. ஆனால் வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலுமே அது ஒரு பேட் ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னு சொன்னால் எந்த வகையான பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. அது போல் மாவுலாம் வச்சுருப்போம், அதில் புளிப்பு ஸ்மெல் எல்லாமே வந்து வீசுங்க. எப்போ தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை திறந்தாலுமே இது ஒரு பிரச்சனை நமக்கு ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். இது போல் நம்ம வந்து வைக்கும்பொழுது அது எந்த வகையான ஸ்மெல்லுமே வந்து இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான ஸ்மெல்லுமே வந்து இந்த பேப்பர் வந்து ஃபுல்லாகவே வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துடும். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து எந்த வகையான பேட் ஸ்மெல்லுமே வராமல் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து டெய்லியுமே வந்து செக் பண்ணணுங்க. வேறு ஏதாச்சும் பழைய குழம்பு இருக்கா, காய்கறிலாம் கெட்டு போயிருக்கான்னு கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம எப்போவுமே வந்து டெய்லி செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம வந்து மோர் குழம்பு வந்து வைக்கும்பொழுது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து நம்ம எப்படி செய்யலான்றதை பற்றின டிப்ஸ் தாங்க. மோர் குழம்பு நம்ம வைக்கும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தயிரில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து இதை வந்து அடித்து எடுத்துக்கணுங்க. தயிர் வந்து நம்ம எப்போவுமே அப்படியே வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம்னு சொன்னால் ரொம்ப கட்டி கட்டியாக வந்து மோர் குழம்புக்கு கட்டி ஆகிடும். அதே போல் நம்ம வந்து மோர் குழம்புக்கு வந்து ரொம்ப அதிக அளவு கொதிக்க விடக்கூடாதுங்க. அதிக அளவு பாயில் பண்ணணும்னு சொன்னால் அது டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்து சிம்மில் வச்சு லைட்டாக நம்ம கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் மோர் குழம்புக்கு டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் ஆகி கிடைக்கும். அதே போல் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து அரிசி, அப்படி இல்லைனா கடலை மாவு சேர்த்து நல்லா வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து மோர் குழம்பு ரெடி பண்ணிட முடியுங்க. அரிசி வந்து குழம்பு நல்லா வந்து திக்காக்கியும் கொடுக்கும். ரொம்ப தண்ணியாக மோர் குழம்பு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சமாக வந்து அரிசி ஆட் பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு நேச்சுரல் திக்னஸ் அண்டு டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அதே போல் தாளிக்கும் போது வந்து முதல்ல கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் சூடான எண்ணெயில் வந்து நம்ம ஆட் பண்ணணும்னு சொன்னால் நல்லா வந்து பிரைட் எல்லோ கலர் வந்து உங்களுக்கு வந்து இந்த மோர் குழம்புக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்களுமே இது போல் நல்லா டேஸ்ட்டாக மோர் குழம்பு செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள்.
அதே போல் நம்ம வந்து மோர் குழம்புல கடைசியில் தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு ப்ளஸ் கருவேப்பிலை நல்லா தாளித்து அது மேலே வந்து நம்ம ஊற்றணும்னு சொன்னால் நல்லா வந்து டபுள் டேஸ்ட் வந்து உங்களுடைய மோர் குழம்புக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் தயிர் மோர் இதை வந்து சேர்க்க போகிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நல்லா வந்து உப்பு வந்து ஆட் பண்ணணும். நம்ம டூ மச் இயர்லி நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணணும்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் என்னென்னா நம்ம வீட்டில் வந்து காய் சீவும் இது போல் சீஸ்லாம் வந்து நம்ம சீவுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பீலர் வந்து சீக்கிரமாக வந்து மழுங்கி போச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து காயின் இருக்கு இல்லையா, காயின் வச்சு நல்லா இது மேலே வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுருங்க. அதே போல் நம்ம வந்து இது போல் ஸ்க்ராட்ச் பண்ணி விடும்போது ரொம்பவுமே வந்து ஷார்ப் ஆகிடுங்க. இது ரொம்பவுமே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அப்படி நம்ம காயின் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அது மேலே வந்து இந்த டேப்லெட் கவர் இருக்குல்ல, டேப்லெட் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த கவர் கீழே தூக்கி போட்டு அதை வந்து நம்ம வச்சு தேய்ச்சாலும் ரொம்ப நல்லா வந்து ஷார்ப் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா நம்ம வந்து பவுலில் வந்து கம்ஃபர்ட் வந்து எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லா வந்து வாசனையாக உங்கள் வீட்டில் லிக்விட் எது இருக்கோ அதுவும் நம்ம வந்து இதில் எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம இதில் வந்து சாக் பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சாக் பீஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த தண்ணியில் வந்து முழுகிற அளவு நம்ம இதை வந்து எடுத்து வச்சுட்டு இது போல் கவர் வந்து எடுத்துகிட்டு மேலே வந்து கவர் பண்ணிவிடும். கவர் பண்ணிவிட்டு நம்ம அது மேலேயே வந்து நம்ம வந்து லப்பர் பேண்டை நல்லா வந்து டைட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது போல் நம்ம அந்த கவர் மேலே வந்து ஒரு நல்லா ஹோல்ஸை வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். ஏன்னு சொன்னால் அது உள்ளே இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து எங்கே வைக்கலாம்னு சொன்னால் நம்ம பாத்ரூம் பக்கத்துலையோ இல்லை வந்து கிச்சனில் ஏதாச்சும் ஒரு இடத்துல நல்லா வந்து இதை வச்சு விட்டுட்டோம்னு சொன்னால் அதில் இருக்க அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குங்க. அதில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து இது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நீக்கி கொடுத்துடும். இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கும் போது ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் என்னென்னா தயிர் வந்து ரொம்ப அதிக அளவு புளிக்காமல் வச்சுருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நைட்டில் வந்து அதிக அளவு சூடு இல்லாத இடத்துல வந்து நம்ம வந்து தயிரை வந்து வைக்கணுங்க. நம்ம நைட்டு நல்லா சூடு இல்லாமல் இடத்துல வைக்கும்பொழுது அது மேலே ஒரு கரண்டி பாலுமே நம்ம வந்து ஊற்றி விட்டுடலாம். அப்படி வைக்கும்பொழுது தயிரில் இருக்கிற புளிப்பு வந்து குறையுங்க. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் தயிர் வந்து அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கொடுக்காது இல்லையா. அப்போ இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் தயிர் வந்து நல்லா வந்து திக்காக வர்றதுக்கு இந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மேலே வந்து நல்லா வந்து ஃபுல் ஃபேட் இருக்கிற மில்கை தான் நம்ம வந்து தயிருக்கு வந்து எடுத்துக்கணுங்க. பால் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து அதை ஆறியதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அதுக்கு வந்து உர ஊற்றி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, மேலே தயிர் ஊற்றுவாங்களே, அதை செய்யணுங்க. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வந்து திக்காக உங்களுக்கு வந்து தயிர் வந்து ரெடி பண்ணிட முடியும். அதே போல் நம்ம தயிர் வந்து ரொம்பவுமே வந்து புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னாலும் நம்ம அதில் வந்து கொஞ்சமாக வந்து பால் அப்படின்னா சர்க்கரை வந்து ஆட் பண்ணணும்னு சொன்னோன்னா அதிக அளவு இருக்கிற புளிப்பு வந்து உங்களுக்கு பேலன்ஸ்டாகி கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தயிர் வந்து இனிமேல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அதே போல் நம்ம மோர் குழம்பு செய்யும்போது நம்ம டேரெக்டாக வந்து நம்ம தயிர் வந்து அதில் ஆட் பண்ணிடக்கூடாதுங்க. நல்லா வந்து பீட்டர் வச்சு இது போல் நல்லா வந்து அடித்து எடுத்துக்கணும். அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மோர் குழம்புக்கு ஆட் பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் தயிர் வந்து திரி திரியாக திரிஞ்சு போகாமலும் உங்களுக்கு நல்லா வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம வந்து ரைத்தா செய்யும்பொழுது தயிர் வந்து உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு அது கூட கொஞ்சமாக வந்து மயோனஸ் இருக்கு இல்லையா, மயோனஸ் ஆட் பண்ணும்பொழுது அது நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா உடஞ்சி போகாமலும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா நம்ம வந்து முட்டை வந்து வேக வைக்கும்பொழுது அது கூட கொஞ்சமாக வந்து கல் உப்பு, கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து அதில் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணி நம்ம வந்து வேக வச்சுன்னு சொன்னால் முட்டை வந்து சீக்கிரமாகவே வந்து உடஞ்சி போகாமல் இருக்குங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வந்து எப்போவுமே வந்து சிக்ஸ் டு எயிட் மினிட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து வேக வைக்கணும். அதுக்கு மேலே நம்ம வந்து வேக வச்சோன்னு சொன்னால் அது சீக்கிரமாக விரிசல் விட்டுருங்க. ரொம்பவுமே வந்து பாயில்ட் ஆகிட்டு உங்களுக்கு ரொம்ப குழஞ்சி வந்துடும். நம்ம குறைஞ்ச நேரம் வேக வச்சாலுமே இல்லைனா வந்து எயிட் டு டென் மினிட்ஸ் மேலே வேக வச்சாலுமே வந்து உங்களுக்கு விரிசல் விட்டுடுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி உடையாமல் உங்களால் வந்து முட்டை ரெடி பண்ணி எடுத்துட முடியும். இந்த டிப்ஸ் என்னென்னா நம்ம வீட்டில் வந்து நான்ஸ்டிக் தவா வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கீரலோ ஓட்டையோ வந்துருச்சுன்னா அதை நம்ம கண்டிப்பாக வந்து மாற்றிட வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன வீவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.